ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வானத்தில் உள்ளீர் வலியீர் உள்ளீரேல் அறையோ வந்து வாங்குமின் என்பவன் போல் ஏனத்து உருவாகிய ஈசன் எந்தை இடவன் எழ வாங்கி எடுத்த மலை கானக் களியானை தன் கொம்பு இழந்து கதுவாய் மதம் சோரத் தன் கை எடுத்து கூனல் பிறை வேண்டி அண்ணாந்து நிற்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக் குடையே. மேலுலகில் உள்ளவர்களே, நீங்கள் வலிமை உள்ளவர்களானால் இங்கே வந்து இம்மலையை தூக்கி பாருங்கள் என்று சவால் விடுபவன் போல வராக அவதாரம் எடுத்த எந்தை கண்ணபிரான் மண்கட்டியை பெயர்த்து எடுப்பது போல லேசாக தூக்கி பிடித்து நின்ற மலை மதம் பிடித்து திரிகின்ற காட்டு யானை தன் கொம்பு முறிந்து விட்டதும் வளைந்த மூன்றாம் பிறை சந்திரனை கண்டு தந்தமாக கருதி மதநீர் துதிக்கையை உயர்த்தி தூக்கி அண்ணாந்து நிற்கும் மலை கோவர்தனம் என்னும் வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.